Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்னைக்கு chettinad special ukra recipe எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே உக்ரா ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கிறோங்க. உக்ரா வந்து பச்சரிசியை உடைச்சி சலிச்சிட்டு செஞ்சுருக்கிறேங்க. இந்த டைம் வந்து ஈஸியாக செய்கிற மாதிரி ரவையை வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். அரிசிக்கு பதிலாக ரவையை ரீப்ளேஸ் பண்ணி நான் உக்ரா செய்ய போகிறேங்க. நான் இப்போ சொல்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நீங்கள் ஒரே கப்பில் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் இந்த சின்ன டம்ளரில் தான் மெஷர் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து பாசி பருப்பு எடுத்துருக்கிறேன். அரை கப் வந்து ரவை எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ ஒரு குக்கரில் எடுத்து வச்சிருக்கிற பாசி பருப்பை சேர்த்துக்கிட்டு வறுத்துக்கிறேங்க. ரவை பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வறுபட்டது போதுங்க. இதை ஒரு பிளேட்டில் கொட்டி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ரெண்டு தடவை கழுவி எடுத்துக்கிட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேங்க. தண்ணி விட்டு ஒரு மூணு டு நாலு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு மூணு விசில் வேகிறதுக்கு உள்ள வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வெல்லம் வந்து ஒன்னே முக்கால் கப் எடுத்துருக்குறேங்க. ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இதில் முக்கால் கப் எடுத்து வச்சுருக்கிறேங்க. நீங்கள் உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ப கூடவோ குறைச்சோ பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த சாஸ் பேனில் எடுத்து வச்சுருந்த வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் கால் கப் நெய் சேர்த்துக்கிறேங்க. இந்த நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். வறுபட்ட முந்திரி பருப்பை எடுத்துக்கிட்டுறேங்க. இதே நெய்யில் எடுத்து வச்சிருக்கிற ரவையை சேர்த்துக்கிறேங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நெய்யில் ரவையை வறுத்துக்கிட்டாச்சு. இதில் ஒரு கால் கப்பு தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டது போதுங்க. இதில் வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கிறேன். இந்த பருப்பு தண்ணியில் உள்ள மாய்ச்சர்லே ரவை வந்து வேகட்டுங்க.
கட்டி இல்லாமல் நல்லா கலரி விட்டுக்கோங்க. ரவை நல்லா வெந்துருச்சு. இப்போ வெல்லத்தை கரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு குக் பண்ணிக்கலாங்க. நெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று சேர்ந்து வரட்டும். ஆடி வெள்ளி, ஆடி பதினெட்டு, ஆடி செவ்வாயெல்லாம் வர்றதுனால சாமிக்கு நெய்வேத்தியமாக டக்குன்னு செஞ்சு வைக்கலாங்க. அரிசியில் செய்கிறது வந்து கொஞ்சம் கூட நேரம் எடுத்துக்கும், அரிசி வேகணும். அதனால் ரவையில் சீக்கிரம் செஞ்சிடலாங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடலாங்க. உக்ரா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உக்ரா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அரிசியில் பண்ணுறதை விட ரவையில் வந்து சீக்கிரம் செஞ்சிடலாம். அரிசியில் பண்ண உக்ரா ரெசிபியை லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.